நமது அரசியலமைப்பு சட்டத்தின் முதல் வரியே பல்வேறு மாநிலங்களால் ஆன ஒன்றியம்தான் இந்தியான்னு தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனால தான் ஒன்றிய அரசுன்னு சொல்கிறேன். சட்டத்தில் இல்லாததை நான் சொல்லலை, ஆனால் அதையே அவங்களால தாங்கிக்க முடியல. அதிகாரம் பரவலாக்கப்படணும் என்பதை அவங்க விரும்பலை என்பதோட வெளிப்பாடு தான் அவங்களுடைய கோபம். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் மாநில சுயாட்சி என்பது எங்களுடைய உயிர் கொள்கை. பேரறிஞர் அண்ணாவும் தலைவர் கலைஞரும் வலியுறுத்தின கொள்கை அது. பேரறிஞர் அண்ணாவோட உயிர்னு சொல்லப்படுகிற இறுதி கடிதத்திலேயே கூட்டாட்சி தத்துவத்தை மக்களுக்கு கற்றுத்தரணும்னு எழுதி வைத்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி அப்படின்னு தலைவர் கலைஞர் அவர்கள் முப்பெரும் விழாவில் ஐம்பெரும் முழக்கங்கள் ஒன்றாக அதை உருவாக்கி கொடுத்தார்.